ஒரு அக்கினி யாகம் ஒன்றை வளைத்தே தவம் கொடுத்திருந்தார்.
சரி, ஆமா, ஒரே ஒரு குழந்தை இல்லை என்று சொல்லி அந்த அந்தன் கண்ணு மாமுனிவரானவர் அவர் யாரு?
சரி, அந்த கண் யாரு?
பெரிய சிவபக்தன்.
சிவபக்தன்னு சொன்னா சிவனுடைய பக்தன்.
ஆமா, சிவனுடைய பக்தன் அல்லவா?
அக்கினி யாகம்னு சொன்னா அந்த இருக்கு பாத்தியா,
பைக்கை
சரி,
கத கத கதன்னு
அமர்த்தியா?
கதை கதை கதைல்ல வெது வெதுன்னு இருக்கும்.
பைக் அமர்த்தியா?
போய் பார்த்தா இப்ப போய் பார்த்தா தான் வெது வெதுன்னு இருக்கும்.
ஓமகண்டம். சரி,
அதை மதியம் வளர்த்தோம்னா தான் கதை கதைன்னு இருக்கும். இப்ப இந்த குளிருக்கு அதுக்கும் வெது வெதுன்னு இருக்கும்.
ஆமா, இதை போல ஒரு யாகத்தை தான்
அது என்ன சும்மா சாதாரணமா வளர்க்குறேன்னு நினைச்சியா?
இல்ல
உள்ள இருக்கிறாரே என் ஐயனாகப்பட்டேன்.
இங்கே அடிபட்டு வீசிட்டு நேரம்.
எப்பா, அவருக்கு அருள் வரணும்னு சொன்னா இப்படி ஏத்தனாதான் முடியும் பார்த்துக்கோ.
ஓமகண்டம் வளர்த்தா தான் அருள் ஏறி இருப்பாரு.
சாதாரணமா கிடையாது. ஐயாவுக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு ரங்கோலி கோலம் போட்டு
எத்தனை பேர் இருப்பாங்க நேரம்?
கோலம் போட்டிருக்கா?
சுத்தி கோலம் இருக்கும், கீழே இருக்கும், சுத்தி ஒரு 21 செங்கல் அடுக்கி
448.
சரி.
உள்ள நல்லா குச்சிகளை பறக்கி போட்டு கையில ஒரு நெய் குடத்தை வச்சிருப்பாங்க.
500 1000 பேர் வரைக்கும் தான் இருப்பானுங்க.
ம்.
போச்சு என்ன நடக்கும்?
கார்த்திகேயனா?
சிவன் தாய்.
எவனும்
ஓ சிவன்.
நாம பேசுற பாஷை புரியாது பார்த்துக்கோ,
டக்குனு 10 அனுப்பி விடுவேன். வந்து ஓரளவுக்கு
புரியாதுல்ல?
அவள பாஷை அது.
கொஞ்சம் ஓரளவு போங்க, நல்லா ஓரளவு பார்ப்பானுங்க.
புரிஞ்சாதான் நான் ஓடி போய் அந்த பிள்ளைய பாத்துக்கிடுவேனே.
அதுக்கு தான் நம்ம படிக்க யாருக்கும் புரியாத மாதிரி படிக்கும். ஓம் ஓம் சரி, நீ கெட்டு போனா என்ன செய்து
சாமி
எப்ப நாட்டமே சொல்லி தச்சனே கொண்டு வர சொல்லு. போ போ.
சாமி புரியாம பேசிட்டீங்களா சாமி?
நீ பிறகு தொழிலுக்கு வந்துருவல்லப்பா, வேற வழி கிடையாது.
புரியாம புரியாத.
ஆமா, அப்படி ஓம வேண்ட வளர்த்தாதான் உள்ள இருக்கிற ஐயனுக்கு அருள் ஏறும்.
ஆமா.
சரி, வெளியே காரை கொண்டு ஒரு அரிசி மணி தூக்கி போட்டுருக்கோம்.
அப்ப அந்த மாமுனிவர் அஞ்சனா தேவியவளும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி ஒரு அக்னி யாகத்தை வளர்க்கிற பொழுது இவருடைய தவத்துக்கு மனமிறங்கி ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
அஞ்சனா தேவியவளும் ஆமம்மா. சரி, ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் கலையாளின்னு சொன்ன என்ன தெரியுமா?
ஒரு கணையாளி ஒண்ணு உண்டு பண்ணி, ரிங்கு மோதிரம், ஒரு மோதிரத்தை உண்டு பண்ணி அக்னி யாகத்திலே போட்டார்.
மோதிரம், மோதிரம். சரி, ஆமா ஆமையா.
அதை எடுத்தால் அந்த அஞ்சனாதேவியவா அந்த கணையாளி எடுத்து போட்டதனாலே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானின் அருளாலே அன்று முதல் குள்ளி மறந்தால் அருகிலியால் கர்ப்பமானால், அன்று முதல் குள்ளி மறந்தால் அருகிலியால் கர்ப்பமானால், ஊரறிய ஒரு மாதமா நாடறிய 40 நாள்,
அஞ்சனா தேவி அம்மா. சரி, அருளாலே புள்ளி மறந்தால் அருங்கிளியால் கற்பமான ஏ ஊரறிய ஒரு மதமா நாடறிய 40 நாள்.
ஏன் மூன்றாவது மாசையிலே அந்த கண்ணு மாமுனியோ அவர் மனைவி அஞ்சனையா என் அங்கையாள் மொழி மறந்து, என் அங்கையாவா மறந்து 40 நாள் கர்ப்பமானா.
நங்கையாவல் மொழி மறந்து,
டிக்கி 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 போட் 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 போட்.
நங்கையாவல் மொழி மறந்து 40 நாள் கர்ப்பமா.
அடே.
அந்த கணையாளி எடுத்து போட்ட உடனே
ஆமா, கணையாளி எடுத்து மாட்டிய பின்பு சரி,
ஆண்டவனின் அருளால் அன்று முதல் குளி மறந்த அருங்கிளியால் கர்ப்பமானா
அடேங்கப்பா, அன்று முதல் குளிமறந்தால் அருகிலேயால் கர்ப்பமானால் அல்லவா?
தங்கையவ குழி மறந்து 40 நாள் கர்ப்பம்.
சரி சரி, என்ன தாய் கிட்டத்தட்ட எத்தனை நெருங்கி இருக்கு?
அடுத்து மாசம் எத்தனை மாதம் ஆச்சு? 4 மாதம் தான் ஆச்சு.
ஓ, 4 மாசம் ஆச்சு.
4வது மாசத்திலே அந்த அஞ்சனா தேவியவ நார்த்தங்கால் திங்களுற்றான்.
அஞ்சனா அம்மா ஒரு 4வது மாசையில நார்த்தங்கா திங்கள் விட்டா.
ஏன்னா அந்த மாசமா இருக்கவங்களுக்கு புளிப்பா சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்குமா.
சரி, ஆமா, உரப்பு அதெல்லாம் பிடிக்காது பார்த்துக்கோ.
புளியங்கா,
புளியங்கா, மண்ணு, செம்மண் தை இந்த மண்ணு தின்றத, திருநீரு, பல்பொடி, கோவால் பல்பொடி நல்லா இருக்கும், சாம்பல், கட்டை மண்ணு, அது மட்டுமா, தெருப்புளியெல்லாம் பக்குவமா திங்க பார்த்துக்கோ.
திருநீரு, அடுத்து சவறு, சரி, தெருப்புழுதி. எப்படி
சலிச்சு சலிச்சு திங்க, சலிச்சா ஒரு பாடு.
யாருக்கு வாங்கி கொடுத்தியோ?
எங்க மைனி மாசமா இருக்கும்போது என் கூட தான் இருந்தாங்க. ஏன்னா எங்க அண்ணன் மிலிட்ரி, வருஷத்துக்கு 3 நாள் தான் வீட்டுக்கு வருவாரு.
அங்க போயிட்டாரு, அங்க போயிட்டாரு. நான் மாசமா இருக்காங்கன்னு
போயிட்டாரு தாயி, நானும் கூட இருந்து ஒத்தாசையா பாத்துக்கிட்டேன்.
ஒத்தாசையா பாத்துக்கிட்டேன்.
ஆமா தாய், என்கிட்ட தான் கேட்பாங்க,
அதை போல்
வீட்டுல வீட்டுல
அந்த உழவடிச்சுட்டு போற டக்கர்ல கொஞ்சம் மண்ணு ஒட்டிக்கிட்டு இருந்தா பரவிட்டு வாங்க.
வலிச்சு வலிச்சு சாப்பிடுவா.
நான் இப்படி டக்கர்ல இருந்து இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு கொடுப்பேன்.
சரி,
அழகா சாப்பிடுங்க.
வீட்டுல பொறுப்பான பிள்ளை.
ஆமா, ஏன்னு கேளு, மாசமா இருக்கோ கண்ட கழுவு தின்னா கொமட்டிட்டு வாந்தி வந்துடும்.
இப்போ உள்ளவ கேப்பா, யோ சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரோம் அப்படின்பா.
என்னது என்ன ஒன்னதான் தோட்டம் இருக்கணும் சிக்கன் ரைஸுக்கு.
ஆனால் அந்த அந்திக்கன் மாமுனிவருடைய மனைவி அஞ்சனா தேவி அவர் 5வது மாசையில அதாவது அங்கமெல்லாம் தங்கமா மின்னுது.
எப்பா அந்த அஞ்சனா தேவி அம்மா, ஐயோ என்ன பப்பாளி பழம் மாதிரி சும்மா பல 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 பலன்னு இருக்கா.
ஆமா,
என் கலர்ல இருக்கா.
ஆமா, உங்க கலர்ல இருந்துட்டானா.
எங்க அம்மா நீ தங்கமா ஜொலிக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அம்மா இவர் மாசம் வயித்துல இருக்கும் பொழுது கருப்பட்டியா சாப்பிட்டாங்களாம்.
சரி, அதான் பிள்ளை கருகருன்னு இருக்கா.
உங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்க?
எங்க அம்மா பப்பாளி பழம், பப்பாளி பழம் சாப்பிட்டா இப்ப இந்த இடத்துல இருக்க முடியுமா தான்?
ஓ, அதான் அப்படி இருக்கியா? இருக்க முடியாது.
ஐயோ கொடுமை பாரு. அவ உங்க அம்மா என்ன சாப்பிட்டுருப்பாங்க தெரியுமா?
எங்க அதுதான் அப்படி இருக்கேன்.
பனாயா குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பப்பாளி பழம் மாதிரி இருக்கு. அவ அம்மா எள்ளு புண்ணாக்கும் கொஞ்சம் மண்ணை எண்ணெய் தின்னுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மாவு
ரெண்டும் சேர்த்து மிக்சிங்கா இருக்கு. அவங்க அம்மா கொஞ்சம் ரோக்க இல்ல
ரோக்கரை குடிச்சிட்டோம். அதாவது அந்த அஞ்சனா தேவியவா எப்படி இருக்கிறா?
பனம்பழமா சாப்பிட்டுருக்காங்க.
பணம்பழம் சாப்பிட்டாங்களா?
அதான் இப்படி பப்பாளி பழம் மாதிரி மண்டை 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 ஒரு பனங்க மண்டை மாதிரி.
ஆமா, இந்த அஞ்சனா தேவி எப்படி இருக்கிறா தெரியுமா?
அவங்க அம்மா என்ன சாப்பிட்டா தெரியல, இருக்க முடியல அவளுக்கு. என்னதான் செய்ய, இப்படி போது இப்படி வருது உடம்பு.
தண்ணி வந்துருமா அப்படின்னு
ஐயோ சரி இருக்கட்டும்.
முதுகு சுரிதான்.
பின்னால
ஒரே ஒரே கொசுக்கடி.
கொசு கடியா வேற ஒண்ணும் இல்லை. சரி அப்படி
இந்த அஞ்சனா தேவி அவளுக்கு 7வது மாசையில மாசையில 7வது மாசையில மாசையில ஈஸ்வரனை தஞ்சம் என்றார். 8வது மாசையில மாசையில அடிக்குதையா திட்டு முட்டு. 8வது மாசையில அடிக்கு மாதிரி திட்டு முட்டு.
அம்மா 8வது மாசம் இருக்க முடியல அவளுக்கு.
ஒரு முக்குல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஆ, சரி.
இவ்வளவு நேரம் நல்லா இருந்தா பாத்துக்கோ. அந்த 8ஆம் மாசம் வந்து பாத்தியா, மூக்குல ஏதோ கரண்ட் விட்டு, ஏ அம்மா, ஏ ஐயா, சண்டால பார்த்த பாரு, அவர் எப்படி வந்துட்டு
ஆ, வயிற்று குத்திருவோமா? அவ எட்டாவது மாசத்திலே அடிக்குதையா எட்டு மூன்று, ஒன்பதாவது மாசத்திலே, ஏ ஒன்பதாவது மாசத்திலே சாமி உடையவனே தஞ்சம் என்றார்.
ஐயோ. ஏ 9வது மாசத்திலே, அவ 9வது மாசத்திலே உடையவனே தஞ்சமென்ற.
ஏழாவது மாசத்திலே ஈஸ்வரனே தஞ்சம் என்றார்.
அந்த ஈசனே தஞ்சமென்றா.
8 9 மாதம் ஆச்சு.
ஆமா, 9 மாசம் ஆச்சுதான்.
உடையவனே தஞ்சம் என்று அந்த அஞ்சனா தேவி அவளுக்கு 10வது மாசத்திலே பரிபூரண கர்ப்பத்திலே, அதாவது ஆஸ்பத்திரி எல்லாம் போய் மாசம் இந்த பிள்ளை பார்க்க மாட்டாங்க, மருத்துவ குல பெண்களை அழைத்து, ஆமா
ஆமா ஆமாம்மா, என் அம்மா அஞ்சனையா கிடையாது கிடையாது. ஆமா, மருத்துவ பெண்ணால், மருத்துவ பெண்ணான்னு சொன்னா உங்களை மாதிரி இளம் பெண்களா 85 வயசுல நாளைக்கு போற மாதிரி இருக்கும்.
நம்ம ஆட்சி மாட்டை கேட்டா தெரியும்.
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கேட்கலாம்.
அவங்க வந்து பிரசவம் பார்த்தாங்கன்னா மாசம் ஆகுற முத நாளே பார்த்து சொல்லிடுவாங்க கரெக்டா.
சரி, அதாவது கல்யாணம் முடிச்சு என்னுடைய சம்சாரமே வச்சுக்கிடுவோம், அடுத்த ஆளா யாருன்னு சொல்லுது என்னோட சம்சாரம் வீட்டுல வந்து அப்படின்னு சொன்னா வாமிட் பண்ணாங்கன்னா அந்த அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தா போதும்.
சரி கக்கிட்டா சரி.
செல்வின், நீ அப்பாவா போற, ஆம்பளை வீரண்டி.
அப்பா
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வேற ஒண்ணும் இல்ல, சிங்கண்டி செல்வின், சித்திரை மாசம் உனக்கு தலை ஃபுல்லா ஆம்பளை பிள்ளைய பிறக்கணும்.
சித்திரை மாசம் புள்ள பிறக்கக்கூடாதியா?
சரி, தப்புனா வைகாசி மாசம் தெருவுல எம்மாடி வாயில இல்ல ஐயா.
நம்ம தெருவில் போயிட்டு நமக்கு என்ன?
அவ கை பிடிச்சு பார்த்தான்னு சொன்னா சொன்ன நாளும் தவறாது, கிழமையும் தவறாது, தேதியும் தவறாது, கிழமையும் தவறாது, எதுவுமே தவறாது.
ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு கூட கரெக்டா கண்டுபிடிச்சிருவான்.
கை பிடிப்பு துடிப்பை பார்த்து கை பிடிச்சிடும்.
பெண் பிள்ளை தப்புனா ஆண் பிள்ளை
சரி, பரவாயில்ல, பன்னி குட்டியா பிறக்கும், பெண் பிள்ளை தான் ஒண்ணு பிறக்கும்.
சொல்லுது ஐயா. இப்படி மருத்துவ குல பெண்கள் வந்து பிரசவம் பார்த்து தான் பிள்ளையே பிறந்திருக்கு.
சரி,
மருத்துவ குல பெண்கள் கிட்ட அப்படியே அழுது புலம்புகிறா அஞ்சனா தேவியவா, எனக்கு வயிற்று இந்த வலிக்குதம்மா, என் வானாலும் ஓனோகுதம்மா, என் நண்டு வலி சுண்டு வலி அது நரவழியா வலிக்குதம்மா, நான் சாவேனோ விளைப்பேனோ, இந்த பிள்ளை வச்சு எடுப்பேனோ, சண்டாளி பிள்ளையோட போவேனோ போவேனோ
என்ன சொல்லுடா அம்மா? ஐயோ தெய்வமே, எங்கடவா ராஜமன்னவா.
இப்படின்னு சொல்லி அழுகிறா. உடனே சட்டை போட்டுட்டு தான் சேலை கட்டுவாங்க ஐயா.
அந்த காலத்துல யாருதான் சட்டை தைச்சா?
ஓ, அப்படி வேற இருக்கா?
சட்டெல்லாம் கிடையாது அப்போ.
ஆமா.
இப்பதானே சட்டை தைச்சிருக்காங்க. அந்த காலத்துல சட்டையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
உடனே மருத்துவக்குள்ள பெண் ஆறுதலை சொல்லுகிறா, எம்மா நான் ஒண்ணு சொல்லுதேன், மாரியம்மன் கோயில்ல போய் உன் புருஷனை மல்லாக்க போட்டு மாவிளக்கு எடு,
என்ன சொல்றா? என்னதா? சரி, போட்டு நான் ஏறி நின்று நினைச்சேன். மாவிளக்கு எடுத்தேன்னு சொன்னா அந்த மாரியம்மா புண்ணியத்துல உன் குழந்தை தாய்மொழி நல்லா இருப்பேத்தா.
தாயும் பிள்ளையும் நல்லா இருப்ப.
அந்த கரடி மாடன் கோயிலுக்கு போ.
ஆ சரி, கணையாளி கலத்தி போடு.
உன் புருஷனை கூட்டு போய் கொண்டு உட்கார வச்சு கழுத்து இருக்கணுங்களே. ஆமோ அம்மையா. அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் உன்னோட பீடியை கலத்தி போடு.
ஆமா சரி, பீலின்னு சொன்னா மெட்டி.
ஆமா, மெட்டி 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 உன் தாலியை கலத்தி போடு.
தலவாமாடன் கோயிலுக்கு போய் தாயும் பிள்ளையும் நல்லா இருப்ப.
யாத்தா சரி.
ஓட்டுக்குழி சொடலைக்கு ஒரு கெடா வெட்டிருமா.
ஆமா ஆமா.
தாயும் பிள்ளையும் நல்லா.